அனைவருக்கும் வணக்கம் மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடைலா பார்க்கலாம் அதாவது இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அதே போல தொழில் உத்தியோகம் சார்ந்த வாழ்க்கை இவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி அமைது அதே போல குடும்ப வாழ்க்கை மேலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு எந்த மாதிரி அமைது கல்வி சார்ந்த விஷயங்கள் மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி அமைது அதே போல உடல் ஆரோக்கியத்துல எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இவர்கள் விழிப்புணர்வு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிளீஷன் இந்த வீடியோ ரொம்ப டீடெயிலாக கவர் பண்ணியிருக்கோம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறது முன்னாடி நீங்க நம்ம சேனலில் சஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீட்டி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற இது போல் பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசைகளில் பத்தாவது நட்சத்திரமா மகம் நட்சத்திரம் வரும் மகம் நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஞானக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கேது பகவான் அடுத்து அந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரம் நம்ம சிம்ம ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் ஆகவே சூரியன் பிளஸ் கேது இந்த காம்போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வருவாங்க பொதுவா அந்த மகம் நட்சத்திரத்தை பத்தி ஒரு பழமொழி சொல்லப்படுறது உண்டு அதாவது மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுறது உண்டு ஆனா அந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருமே உலகத்தை ஆள்றாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும் அதுதான் யதார்த்தமும் கூட ஆனா இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தலைமை பண்பு மிகுந்தவர்களா இருப்பாங்க மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய நடத்தக்கூடிய வல்லமை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் சோ அந்த விஷயங்களை நம்மளால மறுக்கவோ தவிர்க்கவோ முடியாது தான் மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அடுத்ததான் மக நட்சத்திரத்துடைய சிறப்பான அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஏன்னா கேது பகவான் அதிபதியாக வருவார் நீங்க மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கேது திசை உங்களுக்கு முதல் திசையாக இருக்கும் ஆகவே சிறிய வயதிலேயே சிறந்த ஒரு ஞானத்தை கொடுத்துருப்பார் கேது பகவான் நிறைய புரிதல் நிறைய பக்குவம் நிறைய அனுபவங்கள் நிறைய தோல்விகள் இதெல்லாம் சிறு வயதிலேயே நமக்கு கொடுத்துருப்பாரு நிறைய பிரச்சனைகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கும் ஆகவே சிறு வயதிலேயே ஒரு பக்குவ மனநிலையை இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெற்றிருப்பார்கள் அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் ஞான அப்படிங்கிறதுனால எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையிலே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் எப்போதுமே எதையாச்சும் சிந்தித்துக் கொண்டே இருப்பாங்க ஒரு சிந்தனையில முழுகியே இருப்பாங்க அதே போல சிறந்த தெய்வ பக்தி கொண்டவர்களா இருப்பாங்க ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன் தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக பற்று அதிக பக்தி அப்படிங்கறதெல்லாம் இவருடைய சிறு வயதுல இருந்து அப்படியே மேலோட்டமா வந்துகிட்டே இருக்கும் இவருடைய வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ தெய்வீகம் சார்ந்த விஷயங்களே ஈடுபடாதவர்கள் மாதிரி தோற்றம் அளிப்பாங்க ஆனால் வாழ்க்கையில ஒரு புரிதலான ஒரு மனநிலை வந்ததுக்கு பிறகு தெய்வீகம் சார்ந்த அதிகமாக அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பார்த்தோம்னா அந்த மகம் நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதிகமான பிடிவாத குணம் இருக்கும் மேலும் சூரியன் நம்முடைய ராசி ஆகவே பிடிவாத குணம் கொண்டவர்களா இருப்பாங்க ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிச்சிடணும் அதுல இருந்து பின்வாங்க கூடாது அப்படிங்கிற பிடிவாத குணம் இவர்கிட்ட அதிகமாகவே இருக்கும் அடுத்ததா பார்த்தோம்னாக்கா அந்த மகன் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒரு தனித்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க இவர்கள் எந்த இடத்துல எந்த மாதிரியான ஃபீல்டுல கொண்டு விட்டாலும் சரி அதுல இவர்களுக்குன்னு ஒரு கால் தடத்தை பதிச்சிருவாங்க ஆகவே டக்குன்னு தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல மகம் நட்சத்திரமும் ஒண்ணு ஒரு ஃபீல்டுல ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த மகம் நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே இருக்கு ஆகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனித்தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க தலைமை பொறுப்புகளை அதிகமாக தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க அடுத்ததாக பார்த்தோம்னா சுதந்திரமான மனப்போக்கு அப்படிங்கறது இவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும் எப்போதும் சுதந்திரமாக இருக்கணும் யாருக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது யாருக்கும் அடிப்பணிந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க அதே போல இவர்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அந்த விஷயத்துல மற்றவர்கள் தலையிடுவதை பெரும்பாலும் விரும்ப மாட்டார்கள் அப்படி யாராச்சும் இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல வேற யாராச்சும் வந்து தலையிட்டாங்கன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க அடுத்ததான் இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்த்தோம்னாக்கா இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை கொண்டவர்களா இருப்பாங்க இதையாச்சும் ஒரு குறிக்கோளை எடுத்துக்கிட்டு அந்த குறிக்கோளை சுத்தி சுத்தி ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க எப்படியாச்சும் வாழ்க்கையில வெற்றி பெறணும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் பெரிய ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை படைத்தவர்கள் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து எதையாச்சும் ஒரு விஷயத்துல தங்களை ஈடுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள் கடவுள் மேல அதீத நம்பிக்கையும் நாட்டமும் கொண்டவர்களா இருப்பாங்க எந்த காரியத்தை எடுத்து கொண்டாலும் சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எப்போதும் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களா இருப்பாங்க பொய் பேசுபவர்களை கண்டாலும் பிடிக்காது பொய் பேசவும் பிடிக்காது உண்மையை ஒரு விஷயம் நம்மளுடைய முன்னோர்கள் கோபம் இருக்கும் இடத்துல தான் குணமும் இருக்கும் அதுக்கு பொருத்தமான ஒரு நட்சத்திரக்காரர்கள்னா அது மகம் நட்சத்திரக்காரர்கள் தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கலைனாக்கா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க ஆனா அதே சமயத்துல கோவப்பட்டுட்டு அரவணைக்கவும் செய்வாங்க ஆகவே கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றது இந்த மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க எதையுமே உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டாங்க அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட சிறப்பான முறையில இருக்கும் அடுத்த அனுபவ அறிவு நிரம்பியவர்களா இருப்பாங்க கல்வி அறிவையை விட அனுபவ அறிவு அதிகமா இருக்கும் இவர்கள்ட்ட ஆகவே இவர்களுடைய அனுபவ அறிவை வைத்துதான் பெரும்பாலும் இவர்கள் வாழ்க்கையில பெரிய அளவிலான வெற்றியை சாதிக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை அடுத்தது அந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய இன்னொரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேரம் காலம் பார்க்காம மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை இவர்கள் அதிகமா இருக்கும் நேர்மையை மட்டுமே அடையாளமாகவும் பலமாகவும் கொண்டவர்களா இருப்பாங்க யாருக்கும் இதனால பயப்பட மாட்டாங்க நான் நேர்மையா இருக்கேன் நான் உண்மையா இருக்கேன் நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்போக்கு கொண்டவர்களா இருப்பாங்க அடுத்தது இன்னொரு சிறப்பு குணம் என்னன்னு பார்த்தோன்னாக்கா இவர்கள் புகழ் அடைவதற்காக எதையும் இலக்க துணியக்கூடியவர்களா இருப்பாங்க எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க நான் வெற்றி அடையணும் எனக்கு இடைஞ்சலா என்னென்ன விஷயங்கள்லாம் வருதோ அதெல்லாம் நான் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒதுக்கிடுவாங்க அதே போல பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வல்லவர்களா இருப்பாங்க நல்ல ஒரு பேச்சாற்றலவர்கள்கிட்ட இருக்கும் வாதத்தில் சிறந்த

புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதே சமயத்துல இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு பெரிய வீக்னஸ் என்னன்னாக்கா தோல்வி அவ்வளவு எளிமையா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அதை தாங்குற சக்தி இவர்களுக்கு அதிகமா இருக்காது ஒரு விஷயத்துல தோத்துட்டாங்கன்னா அதை கடந்து போறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அது இவர்களுடைய ஒரு மைனஸா இருக்கு டக்குன்னு அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டாங்க அதை கடந்து போறதுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் எடுக்கும் அதுதான் இவருக்குரிய ஒரு பெரிய மைனஸா இருக்கு சோ இதை மட்டும் இவர்கள் சரி செய்து கொண்டார்கள்னா பெரிய அளவிலான வெற்றியை நிச்சயமா அடைய முடியும் ஞானக்காரகனான கேது பகவானுடைய நட்சத்திரம் மகம் அப்படிங்கிறதுனால நியாயமான கோபமும் குணமும் ஒருங்கே பெற்றவர்களா இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்து கோபடுறாங்கன்னா அது ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கும் அதே சமயத்துல நல்ல குணம் படைத்தவர்களா இருப்பாங்க சுறுசுறுப்போட எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க அந்த சுறுசுறுப்பு தன்மை ஒரு எனர்ஜி இவர்கிட்ட எப்போதுமே இருக்கும் அதனாலே இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் அப்படியே சுறுசுறுப்பாயிடுவாங்க இவர்களுடைய சுறுசுறுப்பை பார்த்து இவர்களை சுத்தி இருக்கிறவர்களும் நல்லா ஆக்டிவ் ஆயிடுவாங்க அதுவே அந்த ஒரு எனர்ஜி இவர்கிட்ட ரொம்ப ஒரு அதிகமாவே இருக்கும் அடுத்தது பாத்தோம்னா குறைந்த நேரம் தான் இவர்கள் தூங்குவாங்க அதிகமா ஒர்க்கு அதிகமா பொறுப்பு இதில எல்லாம் கவனம் செலுத்தக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால குறைந்த நேரம் மட்டுமே தூங்கக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பார்த்தோம் கவர்ச்சியான உடல் அலகை பெற்றவர்களா இருப்பாங்க சிற்றின்பத்துல அதிகமான ஈடுபாடு உள்ளவர்களா இருப்பாங்க சுகபோகங்களை சிறு அனுபவிக்க கூடிய பாக்கியம் இவர்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சிருது அடுத்தது பாத்தோம்னா கலை மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க உயர்கல்வியில ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தலை தாமதம் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்குது இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் பார்த்தோம்னா தொழில் முனைவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு யாரிடமும் கை கட்டி பணிபுரிய விரும்பாதவர்களா இருப்பாங்க பேராசிரியர் நடிகர் நடிகை ஆடை வடிவமைப்பாளர் விளம்பரங்கள் செய்யக்கூடிய மாடல் இது போன்ற துறைகள்ல செயல்பட்டு அதுல புகழ் பெறக்கூடியவர்களா இருப்பாங்க மருத்துவம் மாந்திரீகம் ஜோதிட சாஸ்திரங்கள் புராண இதிகாசங்கள் இதுல எல்லாம் தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க அப்படி இல்லைன்னா அதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமாச்சும் இவர்களுக்கு இருக்கும் எந்த ஒரு காரியத்திலையும் தனித்தன்மையோட செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தங்களுக்கான விஷயத்தை அடுத்தவர்கள் தலையிடுறதை விரும்ப மாட்டாங்க அடுத்தவர்களுக்காக எதையும் பெரிய அளவில் விட்டு கொடுக்க மாட்டாங்க தனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை அடையிற வரைக்கும் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள் அப்படிங்கிறதுனால தன்னம்பிக்கையால பெரிய அளவிலான வெற்றியை நிச்சயமா அடைவாங்க இளம் வயதிலேயே வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கிடைக்குது ஏன்னா பிறக்கும்போதே போதே கேது திசை அப்படிங்கிறதுனால ஒரு பர்டிகுலர் ஏஜ்லயே இவர்களுக்கு நல்ல ஒரு அனுபவ அறிவு அப்படிங்கிறது கிடைச்சிடும் வாழ்க்கையுடைய தத்துவம் வாழ்க்கையுடைய புரிதல் அப்படிங்கிறது கிடைச்சிடும் ஆகவே ஒரு மீடியமான ஏஜ் வந்ததுக்கு அப்புறமே நல்ல ஒரு வசதியான ஒரு சூழ்நிலையை

கூட எளிமையா முடித்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம பரந்த மனப்பான்மையும் சிறந்த நிர்வாக திறமையும் கொண்டவர்கள் எந்த பணியாக இருந்தாலும் தானே முன்னின்று அதுல செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு மனோசக்தி இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஆகவே இவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி அதுல ஒரு மிக சிறந்த வெற்றியை நிச்சயமாக அடைவாங்க குறிப்பா பேராசிரியர் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய மனநிலை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால சிறந்த பேராசிரியரா இருப்பாங்க ஒரு சிலர் அதே போல நடிகர் நடிகை ஆடை சம்பந்தமான விஷயங்கள் விளம்பர மாடல் சம்பந்தமான விஷயங்கள் இது போன்ற எல்லாம் ஈடுபட்டு பெரிய புகழை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்துல நல்ல பேச்சாற்றல் வாத திறமை மிக்கவர்கள் அப்படிங்கறதுனால இவர்கள் நிறைய பேர் பார்த்தோம்னா வக்கீல் சம்பந்தமான தொழில் அப்படின்னா நீதிபதி அதிபதி ஜோதிட நிபுணரு மேல உள் அலங்காரம் சம்பந்தமான துறைகள் அடுத்தது அந்த கட்டிட வடிவமைப்பாளர் புராதான அந்த கலாச்சாரம் மேலும் நாகரிகம் சம்பந்தமான தொழில்கள் இதுல ஈடுபட்டு ஒரு சிறந்த வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கு மேலும் இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அரச பதவி அரச உத்தியோகம் இதுவும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சூரியனுடைய ராசி அப்படிங்கிறதுனால இந்த அரசாங்க உத்தியோகத்துல ஒரு நல்ல பதவி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவுல இருக்கு அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமைது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் ஒன்று இருக்கு அது என்னன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு திறமை இவர்கள்ட்ட இருக்கும் இதனால குடும்பத்தில் எப்போதுமே அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு பக்குவம் இவர்கள்ட்ட இயற்கையாகவே அமைந்திருக்கும் சில சமயங்களில் முன்கோபம் வரும் சில சமயங்களில் கோவப்பட்டு பேசுவாங்க அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா டக்குன்னு அரவணிச்சுப்பாங்க எவ்வளோதான் கோவப்பட்டாலும் குடும்பத்தை கைவிட மாட்டாங்க அரவணிச்சுப்பாங்க அதே போல அந்த காதல் திருமணம் செய்யறதுல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதீதமான நாட்டம் இருக்கும் மேலும் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதிலேயே சுக்கர திசை வர்றதுனால விரைவிலேயே திருமணமும் நடந்து விடுகிறது எப்போதும் எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மனைவி பிள்ளைகள் மேல அதிகமான ஒரு பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க அதே போல இவர்கள்ட்ட வந்துட்டு யாராச்சும் உதவி பெற்று வாழ்றவங்க கூட இவங்க முன்னாடி ஏதோ முகஸ்தூதியை பாடிவிட்டு இவங்களுக்கு பின்னாடி போய் தூற்றக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு ஆகவே யாரையும் எளிதில் நம்ப கூடாது அந்த விஷயத்துல எல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்தா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உடலுடைய பின்புறத்துல ஏதாச்சும் வழிகள் இருக்கலாம் மேலும் இந்த சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் தண்டுவடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல இதுல குறிப்பிட்டிருக்க இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் அதீதமான கவனத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் இதுவரைக்கும் மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொது பலன்களை ரொம்ப டீடைலா பார்த்தோம் அடுத்தாக இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை இன்னும் கொஞ்சம் டீடெயிலா பார்க்கலாம் அதாவது மகம் நட்சத்திரத்துல மொத்தம் ஒரு நான்கு பாதங்கள் இருக்கு நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத உங்களுடைய ஜனங்கால ஜாதகத்தை எடுத்து ஒரு வாடி அனலைஸ் பண்ணிக்கோங்க ஏன்னா மோஸ்ட்லி பாத்தோம்னா என்ன நட்சத்திரம்னு தெரியும் எல்லாருக்கும் ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியறது கிடையாது ஆகவே நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க என்ன பாதம் அப்படிங்கறத ஒரு வாட்டி டீடெயிலா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க இப்போது பாதவாரியான பலன்களில் மகம் நட்சத்திரத்துடைய முதல் பாதத்துல பிறந்த கூடிய எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான் தான் ராசி அதிபதி சூரிய பகவான் தான் அதே போல நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான் அவை இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா கேது பிளஸ் சூரியன் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அதிகமான பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க குடும்பத்தை பராமரிக்கிறது மேல அதீதமான கவனம் அதீதமான ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க அதே போல வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் ஏதாச்சும் தவறு செய்தால் அதை அன்பாவில சுட்டி காட்டி அவர்களை திருத்தக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த ஒன்றாம் பாதத்தில பிறந்தவர்கள் ராஜதந்திரம் இருப்பாங்க எப்போதும் புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்களா கூடியவர்களா இருப்பாங்க தேசத்தின் மீது அதிகமான பற்று கொண்டவர்களா இருப்பாங்க சமயம் பார்த்து எதிரிகளை வீழ்த்துவதில் வல்லவர்களா இருப்பாங்க மேலும் இந்த பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள் மேல அதிகமான அன்பு கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் சகோதரர்களுடைய ஆதரவை பெற்றவர்களா இருப்பாங்க வழக்குகள்ல பெரும்பாலும் இவர்கள் வெற்றி அடைகிறாங்க என்ன வழக்கு நடந்தாலும் சரியா இல்ல சிறப்பான வெற்றியை இவர்கள் ஈட்டக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததான் இந்த ஆட்சி பொறுப்புல

ஒரு சில மனசஞ்சலங்கள் மன வருத்தங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் தங்களுடைய இனத்துடைய முன்னேற்றத்துக்காக அயராமல் பாடுபடக்கூடியவர்களாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அந்த ஒன்றாம் சிறப்பம்சங்கள் அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய நட்சத்திர கேது பகவான் தான் ராசி அதிபதி சூரியன் பகவான் தான் மேலும் நவாம்சாதிபதி சுக்கர பகவான் வருவார் ஆகவே இந்த இரண்டாம் பாதத்தில பிறந்தவர்கள் எந்த மாதிரியான கேது காம்போல வருவாங்க இந்த காம்போல வருவாங்க இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய நவாம்சத்துல வரதுனால வசிகரமான தோற்றத்தையும் வசிகரமான உடல் ஆரோக்கியத்தையும் பெற்றவர்களா இருப்பாங்க பெற்றோர் மற்றும் மனைவி மேலும் இவர்களுடைய பிள்ளைகள் இவங்க எல்லாருமே நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவருடைய சிறப்பான

அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க பயணத்தில் அதீதமான ஆர்வமும் நாட்டமும் கொண்டவர்களாக இருப்பாங்க இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை சுற்றி எப்போதுமே ஒரு பெரிய கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் தெய்வ பணிகளில் ஆர்வத்தோட ஈடுபடக்கூடியவர்கள் உடன் பிறந்தவர்களுக்காக விருப்பத்தோடு விட்டுக்கொடுக்கக்கூடிய ஊராக இருப்பாங்க மற்ற முறைகளை கற்பத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க மேக்ஸிமம் இந்த இரண்டாம் மாதத்தில் பிறந்தவருக்கு அடிஷனலா ஏதாச்சும் ஒரு ஆச்சும் தெரிஞ்சிருக்கும் அடுத்ததா மகம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்த கூடிய குணாதசியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான் தான் ராசி சூரிய பகவான் தான் அதே போல நவாம்சாதிபதி புதன் பகவான் ஆகவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா கேது பிளஸ் சூரியன் பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க இந்த பிறந்தவர்கள் சத்தியத்திற்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் பக்கத்துல இடியே விழுந்தாலும் சரி எதற்கும் அஞ்ச மாட்டாங்க எப்போதும் எதையாச்சும் ஒரு விஷயத்தை நினைத்து எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பார்த்தோம்னா குடும்பத்து மேல அதிகமான பிரியம் கொண்டவர்கள் கொண்டவர்களா சகோதர சகோதரிகளுடைய நலன் மேல அதிகமான அக்கறை கொண்டவர்களா இருப்பாங்க உதவி செய்யும் நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பல தரப்பட்ட புத்தகங்களை படிப்பதில் அதிகமான ஆர்வம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும் அதே போல இவர்கள்ட்ட ஏதாச்சும் விவாதம் அப்படின்னு போயிட்டோம்னாக்கா மற்றவர்களை திணற விட்டுருவாங்க அந்த அளவுக்கு அந்த விவாத திறமை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மற்றவர்களால எளிதில புரிந்து கொள்ள முடியாதவர்களா இருப்பாங்க மேலும் இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் மற்றவர்களை சுலபமா நம்பிவிட மாட்டார்கள் பலருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பாடப்படக்கூடியவர்களா இருப்பாங்க வெளிப்படையாக பேச மாட்டார்கள் கதை கவிதை எழுத அதீதமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கெடுக்கக்கூடிய உருளா இருப்பாங்க மேலும் இந்த ஆன்மீக சொற்பொழிவு சம்பந்தமான நிகழ்ச்சிகள்ல இவர்கள் சொற்பொழிவு ஆற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒருவளா இருப்பாங்க இதெல்லாம் இந்த மூன்றாம் பாதத்துக்குரிய ஒரு சிறப்பு பண்புகளா இருக்கு அடுத்ததா மகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்த கூடிய சிறப்பு குணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான் ராசி அதிபதி சூரிய பகவான் அதே போல நவாம்சாதிபதி சந்திர பகவான் இவங்க எந்த காம்போல வராங்கன்னா கேது பிளஸ் சூரியன் பிளஸ் சந்திரன் இந்த காம்போல வருவாங்க ஆகவே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தற்பெருமை கொண்டவர்களா இருப்பாங்க அதிகமா தற்பெருமை பேசக்கூடியவர்களா இருப்பாங்க கலை இலக்கியங்கள் மேல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் நடப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க அடிக்கடி கடந்த கால சம்பவங்களை நினைவுபடுத்தி வருத்தம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பார்த்தோம்னா இவருடைய மன அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு எண்ணத்துல மூழ்கியே இருக்கும் மாறி மாறி ஏதாச்சும் ஒரு எண்ணம் அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகும் அது உடைய ஒரு பெரிய மைனஸா இருக்கு எண்ணத் தெளிவு உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கிறது இதுலலாம் கவனம் செலுத்தினா ஒரு சிறப்பான வெற்றி இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அடுத்தா பார்த்தோன்னா அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று படிப்பதை அவ்வளவாக விரும்ப மாட்டார்கள் மற்றவர்கள் என்ன தனக்கு அறிவுரை சொல்வது அப்படின்னு கொஞ்சம் அலட்சியப்படுத்தக்கூடிய உருளாக இருப்பாங்க மேலும் இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி தான் நடந்து கொள்ளக்கூடிய ஒருளாக இருப்பாங்க மனைவி குழந்தைகள் மேலே அதிகமான அன்பு காட்டக்கூடிய ஒருளாக இருப்பாங்க அதே சமயத்தில் அதிகமான கண்டிப்பு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அடுத்துதான் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு சில சமயங்கள்ல நிறைய தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால வாழ்க்கையில முன்னேற முடியவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக அடிக்கடி ஆதங்கப்படக்கூடியவர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா அந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களையும் இரக்கங்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால அடிக்கடி உங்களை நீங்களே தாழ்வுபடுத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு திறமைகள் இருந்தும் முன்னேற முடியவில்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம் இவருடைய மனதுக்குள்ள அப்படியே ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்துகிட்டே இருக்கும் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சரி உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நிச்சயமா இந்த மைனஸான விஷயங்கள் கூட உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் இது இதுவரைக்கும் பாத வாரியான சிறப்பு பலன்களை ரொம்ப பார்த்தோம் அடுத்ததாக இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர் வழிபாடு மகம் நட்சத்திரத்துக்கு உகந்த ஒரு வழிபாடா இருக்கு அதே போல சூரிய பகவான் வழிபாடு மிக சிறப்பானது ஆகவே விநாயகரையும் சூரிய பகவானையும் வழிபட்டு வர மன அமைதி பெருகும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய மன அமைதியை பெருகிக் தான் நமக்கு நிறைய மனக்குழப்பம் இருக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியல அடுத்த கட்டத்துக்கு நகர முடியல ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நம்மளுடைய ஏதோ புரட்டி போட்டு இருக்கு அதுல இருந்து மீண்டு வர முடியல அப்படிங்கிற பட்சத்துல மன அமைதியை இழந்து நம்ம அடுத்த முடிவு என்ன எடுக்கிறது அப்படிங்கறத தெரியாம திணறிகிட்டு இருப்போம் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல தெய்வ வழிபாடு தான் நமக்கு கை கொடுக்குது கடைசியா அங்க சுத்தி இங்க சுத்தி தெய்வ வழிபாட்டுக்கு தான் எல்லாரும் வருவாங்க ஆகவே மன அமைதி இல்லாம தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா விநாயகர் வழிபாடு சூரிய பகவான் வழிபாடு செய்யறது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பு மன அமைதி கிடைக்கும் மன அமைதி தெளிவா கிடைச்சாலே உடல் ஆரோக்கியம் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் நல்லா சப்போர்ட் பண்ணாலே நாம நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிருவோம் நம்முடைய வெற்றிக்கான ஆயத்த நடவடிக்கைகளை எடுக்க சோ அது தான் நமக்கு ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறது அவையே மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் செம்மைப்படுறதுக்கு விநாயகர் வழிபாடு சூரிய வழிபாடு பண்றது சிறப்பு அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளையார் பட்டி போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன் கேது நாளே பிள்ளையார் தான் ஆகவே பிள்ளையார் பட்டிக்கு போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் மேலும் சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் ரொம்ப சிறப்பு அவையை வழிபட்டு வர வேண்டிய தலம் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளையார் பட்டி சூரியனார் கோவில் இந்த ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு ரொம்ப சிறப்பு இது வரைக்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான சிறப்பு பலன்கள் பாதவாரியான சிறப்பு பலன்கள் மேலும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் போயிட்டு வரக்கூடிய தலங்கள் இந்த காம்போவை ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் அதே நட்சத்திரம் சார்ந்த வகையில் வேற என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கறதையும் கமா செக்ஷன்ல சொல்லுங்க சார்ந்த வகையில நாங்கள் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம் அடுத்ததான் நம்முடைய சேனல்ல இதுக்கு மாதிரி இந்த ராசி லக்னம் மேலும் பிறந்த தேதிகள் பகுதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இதெல்லாம் ரொம்ப கிளியர் கட்டா ரிலீஸ் சோ அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கற ட்ரை பண்றேன் உங்க டைம் இருக்கும்போது நீங்க அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஏதோ ஒரு வகையான புரிதல் அப்படிங்கறது நம்முடைய வாழ்க்கையை பற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்ததா கோச்சார பலன்கள் ரொம்ப டீடைலா கொடுத்துட்டு வரும் அதாவது மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி எப்படி கோச்சார பலன்களை ரொம்ப டீடைலா பிரசன்ட் பண்ணிட்டு வரும் அந்த வீடியோக்கள்லாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஏதோ குறைந்தபட்ச ஒரு புரிதலாச்சும் ஒரு பயனாச்சும் நமக்கு and finally very limited time so be cool stay happy stay healthy and enjoy nandri